தம்பி.
அண்ணா, என்னங்க?
பா, பா, தீபாவளிக்கு வெடி வாங்கி தாங்கப்பா.
வீட்டுக்கு பூஜை பொருள்லாம் வாங்கணும்.
தீபாவளிக்கு லீவ் விட்டாச்சுனா ப்ளீஸ்ண்ணா, இந்த தடவையாவது டூர் கூட்டு போங்க.
இந்த தீபாவளிக்காச்சும் என்ன தீம் பார்க் கூட்டு போங்கப்பா.
அட்லீஸ்ட் இந்த தீபாவளிக்காவது கோல்ல சேவ் பண்ணலாமே.
<laughs> இதெல்லாம் ஃப்ரீயா கிடைச்சா எப்படி இருக்கும்? நம்ம செந்தில்குமார் டெக்ஸ்டைல்ஸ்ல நீங்க பர்ச்சேஸ் பண்ணா மட்டும் போதுங்க, நீங்க கேட்டதெல்லாம் ஃப்ரீயா குடுக்கறாங்க. 2500 ரூபாய்க்கு மேல் பர்ச்சேஸ் செய்யும் வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் 2+2 theme park ticket முற்றிலும் இலவசம். இத்துடன் ஸ்பின் வீலில் 10இல் ஒரு நபருக்கு ஒரு கோல்ட் காயின் பரிசாக அளிக்கப்படும். ரூபாய் 5000த்திற்கு மேல் பர்ச்சேஸ் செய்யும் வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் ஸ்டார் ஹோட்டலில் தங்குவதற்கான டூர் கூப்பன் முற்றிலும் இலவசம். மேலும் வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் பட்டாசு கிஃப்ட் பாக்ஸ் அல்லது பூஜா கிஃப்ட் பாக்ஸ் பரிசாக வழங்கப்படும். இந்த தீபாவளிக்கு நம்ம செந்தில்குமார் டெக்ஸ்டைல்ஸ்க்கு ஃபேமிலியா வாங்க. ஃபென்டாஸ்டிக் ஆஃபர்ஸ என்ஜாய் பண்ணுங்க. செந்தில்குமார் டெக்ஸ்டைல்ஸின் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.